வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கான சிம்பிளான ஒரு ரெமெடி கொடுங்க. நிறைய விஷயங்கள் போட்டிருக்கேன். அதாவது முடி நீண்டு வளர்றதுக்கு, கருப்பாக வளர்றதுக்கு, செம்பட்டை முடி வந்து பேலன்ஸ் ஆகிறதுக்கு, அதே மாதிரி புழு வெட்டுக்கு, இது மாதிரி நிறைய போட்டிருந்தாலும் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, எனக்கு அடர்த்தியில் ஃப்ரண்ட்ல மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஏர் நெத்தியா இருக்கு, இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல ஒரு சைடாக ஏறிட்டு இருக்கு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இப்படி மேலே சீவி சீவி ஃபுல்லாக இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளுக்கையா இருக்கு. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே அழகாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அடர்த்தி இல்லாமல் கூட நம்ம லைட்டாக தொட்டு ஸ்கேல்பில் கொண்டு போகலாம். ரத்த ஓட்டத்தை எப்போ பிளாக் பண்ணுதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேர்க்கால்கள் அழிந்து விடும், இல்லைன்னா முடங்கி உள்ளே சுட்டிக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம கிளென்ஸ் பண்ணி அதை தூண்டுதல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆமணக்கு எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெய், இந்த விளக்கெண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கணும். இந்த விளக்கெண்ணெயோட குணாதிசயம் என்ன தெரியுங்களா, ஊடுருவி ரத்த ஓட்டத்தை பெருசு பண்ணும். விட்டமின் இ தேவை, ஏன்னா அதான் சர்க்குலேஷனை உண்டு பண்ணும். விட்டமின் இ குறையும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சோர்வாக இருப்பாங்க, ஏன்னா ரத்த ஓட்டம் பார்த்தீங்கன்னா மெல்லமாக போயிட்டு இருக்கும். ஸோ அப்போது ரெண்டையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நீ கடையில் போய் வந்து விட்டமின் இ டேப்லெட்னு கேட்டிங்கன்னா தருவாங்க, அது கேப்சூல் டைப்பில் இருக்கும். அதை என்ன பண்ண போகிறோம், விளக்கெண்ணெயை நம்ம அழகாக லைட்டாக சூடு பண்ணிட்டு, இந்த ரொம்ப கொதிக்க கொதிக்க இல்லாமல் இளம் சூடு வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இந்த டேப்லெட்டை 1-2 டேப்லெட்டை நம்ம அதை பஞ்ச் பண்ணி இப்படி போட்டிங்கன்னா அந்த லிக்விட் மாதிரி வரும், உள்ளே போட்டுருங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ண வேண்டியதான், சிம்பிள். இதோட the best என்ன வேணும்? ரொம்ப சிம்பிளாக கேட்டிருந்தீங்களா, இதை விட என்ன வேணும்? அதனால தான் நம்மளுடைய இந்த விளக்கெண்ணெய், ஆமணக்கென்ற இந்த விளக்கெண்ணெயில் நம்ம அந்த விட்டமின் இ டேப்லெட்டை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இங்கே ஃபுல்லாக இந்த தலையிலலாம் தட வேண்டிய அவசியம் இல்லை, லைட்டாக அந்த கிண்ணத்தில் உங்கள் அந்த கையை உள்ள விடுங்க, இந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் நனையும், அப்படியே ஸ்கேல்பில் போய் அப்படியே மசாஜ் பண்ணுங்க. அதே மாதிரி நைட் வந்து எங்கெங்கெல்லாம் முடி இல்லையோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணிட்டு விட்டீங்கன்னாக்கா, நீங்கள் அடுத்தடுத்த கொஞ்ச நாளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ரத்த ஓட்டம் சீராகி அதில் உள்ள வேர்க்கால்கள்லாம் நல்லா பெரிதாகி அந்த எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அதெல்லாம் வந்து ஃபில்லப் ஆக ஆரம்பிச்சிடும். இதை இங்கே தான் போடணும் இல்லை, நம்ம ரெண்டு கையில வச்சுட்டு அழகாக ஸ்கேல்பில் ஒரு மசாஜ் பண்ணாலே போதும், கேப்லலாம் ஃபில்லப் ஆகும். ஏன்னா விட்டமின் இ ரத்த ஓட்டத்தை சீர் செய்து வேர்க்கால்கள் சுருண்டு உள்ள இருக்கு பார்த்தீங்களா, வெரிகோசிஸ் மாரி, அதெல்லாம் நிமித்தி மேலே வளர ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி இந்த எல்லாம் பண்றதுக்கு முன்னாடி இந்த நிலம் எந்த ஒரு நான் சொல்லும் போதெல்லாம் இந்த ஆயில் செஞ்சாலும் சரி, முடி வளர்ச்சிக்குள்ள ஆயிலாக இருந்தாலும் சரி, அதை இந்த நிலம் வந்து பகுபட வேண்டும். எப்படி வந்து நிலத்துல வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஏர் உழுவுறாங்க முறையா, அது மாதிரி அந்த சீப்பு, மர சீப்பை வச்சு ஃபர்ஸ்ட் நல்லா சீவணும். அதாவது ஸ்கேல்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உழுவுற மாதிரி லைட்டாக பண்ணணும். அந்த மாதிரி நகத்தை வச்சு நல்லா பஞ்ச் பண்ணலாம். நகத்தை வச்சு அதாவது நல்லா கர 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 நல்லா தேய்ச்சி விடலாம். இல்லையா நாட்டுப்பழம், மஞ்சப்பழம் இருக்கு இல்லையா, பூவம்பழம், அதை நல்லா கசக்கி மருத இது பஞ்சாமிர்தமே ரெடி பண்ணி உள்ளே வச்சுட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு குளிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பொழுது நல்லா ஆக்கி இந்த எங்கெங்கெல்லாம் வேர்க்கால்கள் இருக்கோ ஃப்ரெஷ் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக அதுக்கான ரிசல்ட் உடனே கிடைக்கும். எடுத்த உடனே போட்டோன்னா ஏற்கனவே அழுக்கு இருக்கும், அதில் கொழுப்பு அடைச்சிருக்கும், உள்ளே போகாது, வேஸ்ட்டு.
அதனால தான் ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணிக்கோங்க, அதை நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க, வருடி விடுங்க. அதுக்கப்புறம் இல்லைன்னா மஞ்சள் அந்த வாழைப்பழம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் போய் நல்லா கிரவுண்ட் ஒர்க் பண்ணும். சில பேர் இந்த வாழைப்பழம் போடும்போது கொஞ்சம் அரிப்பு இருக்கும், கவலைப்படாதீங்க. எரிச்சல் இருக்கும், கவலைப்படாதீங்க. அதில் உள்ள வைரஸ் இந்த புண்ணெல்லாம் ஆற்றி கரெக்டாக என்ன ஆகும், அந்த வேர்க்கால்களை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இந்த வைட்டமின் இ டேப்லெட்டோட மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த விளக்கெண்ணெய் மிதமான ஒரு சூடு அது உள்ளே போகும்போது அதுக்கான விதம் கிடைக்கும் போது ஒரு மசாஜ் பண்ண மாதிரி அது அழகாக அந்த வேர்க்கால்கள் விட்டு அந்த முடியெல்லாம் வளர ஆரம்பிக்கும். அதான் முன் தலையில் முடி இல்லாதவங்களாம் நிறைய கஷ்டப்படுறாங்க. முன் தலையில இல்லை கேப் இருக்குங்கிறதுக்குலாம் இந்த ரெமடி சூப்பர் ரெமடி. யார் வேணாலும் போடலாம். இது செய்து பலன் கண்டவர்களுக்கு மட்டும்தான் இதோட அருமை புரியும். ஏன்னா நிறைய மீடியாவில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்டர்வியூக்கு போகும்பொழுதும் அதுவே பெரிய சைக்காலஜி, ஐயோ முடி போச்சே, முடி கொட்டுது, முடி கொட்டுறது ஃபர்ஸ்ட் நின்றுடும். ஏன்னா விட்டமின் இ வந்து பார்த்தீங்கன்னா உடம்ப சூடை வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணும். விளக்கெண்ணெய் பார்த்தீங்கன்னா சூடை பேலன்ஸ் பண்ணும். இந்த விளக்கெண்ணெய்னு போடுறீங்களே சளி பிடிக்குமா? அந்த விட்டமின் இ சேரோட உங்களுக்கு வந்து அவ்வளோ பெருசாக சளி பிடிக்காது. என்றைக்குமே விளக்கெண்ணெய்லாம் யூஸ் பண்ணோம்னா சளி பிடிக்கிறது வந்து அந்த பெரிய சளி பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா அது கிடையாது. உடம்பு சூடை பேலன்ஸ் பண்ணும்போது அனிச்சையாக நடக்கக்கூடிய கோல்டு அது. அதெல்லாம் கண்டுக்காம தொடர்ந்து இப்போ நம்ம தடவிட்டு இருந்தோம்னா உடம்போட ஹீட்டெல்லாம் வெளில போயிடும். அதுக்கப்புறம் நார்மலாக தான் இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இதோட மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா விளக்கெண்ணெய் ப்ளஸ் விட்டமின் இ டேப்லெட். நாங்கள் நம்ம கடையில் எல்லா கடையிலையுமே கிடைக்குது. அதை வாங்கி நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கே தேவையோ அழகாக மசாஜ் போட்டு பண்ணலாம். கேப் இருக்கிற இடத்துல நல்லா ஃபில்லப் ஆகும், அடர்த்தி உண்டாகும், முன் தலையில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் அழகாக வளர ஆரம்பிக்கும். ஆக கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும், அவ்வளோதான். இன்னைக்கு போட்டோன்னு நாளைக்கு வளர்ந்துரும், இல்லாட்டினா அடுத்தது எனக்கு செட் ஆகலன்னு தூக்கி போட்டு போகக்கூடாது. கோல்டு ஆயிடுச்சு அப்படின்னா ஐயோ கோல்டு ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. கோல்டெல்லாம் உங்களோட பாடி ஹீட்டை மெயின்டைன் பண்ணுறதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் 2-3 நாள் கழிச்சு அது எதையுமே கவலைப்பட தேவையில்லை, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நைட்டு தூங்கும் போது நல்ல தூக்கம் வரும். நைட் தடவிட்டு படுக்க சொன்னேன் இல்லையா ஃப்ரண்ட்ல, நீங்கள் இங்கெல்லாம் படுக்கும்போது ஏபிசி பாயிண்ட்ஸ் இதெல்லாம் நல்ல தூக்கம் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது, கண் பார்வை நல்லா இருக்கும், ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். நீ காலைல ஏந்திரிக்கும் போதே ஒரு ரொம்ப தெளிவா ஏதோ ஒரு ப்ரீஸ் உங்களுக்கு இருக்கும். அதனால இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் கேட்டாங்க, எல்லாத்துக்கும் போய் சேரட்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அவசர காலம், சாப்பிட்ற சாப்பாடு, அடிக்கிற வெயில், உடல் சூடு, சரியான தூக்கமின்மை, இதெல்லாம் முடி கொட்டுறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணிகள். நம்ம சாப்பிட்ற உணவு, போடுற உடை எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா காற்று புகாத எல்லாம் ஃபேன்சி ஃபேன்சி ஃபேன்சின்ட்டு நம்ம உடலை அழிச்சுக்கிறோம். அதனால முடி கொட்டத்தான் செய்யும். இந்த மாதிரி சில விஷயங்கள்ல அழகாக மெயின்டைன் பண்ணோம்னா முடியும் அழகு பெறும், வாழ்க்கையும் அழகு பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.